வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோவின் அடுத்த பயணம் முதலில் புத்திரதோஷ நிவர்த்தி, அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருமண தோஷ சாமியம், இரண்டு உள்ளங்களை எவ்வாறு இணைப்பது, இரு ஜாதகங்களில் உள்ள தோஷங்களை தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல எவ்வாறு அறிந்து கொள்வது, அறிந்து கொண்டு எந்த தோஷத்துக்கு எந்த மாதிரி ஜாதகங்களை இணைப்பது அப்படிங்கிற வகுப்பு தான் இது. வந்து 1 month course, certificate course. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம். அதனால் நம்ம அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையிலேருந்து அனைத்து வகையான கோர்சஸும் நம்மக்கிட்ட வந்து குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கலாம். படிக்க ஆர்வம் உள்ள ஜோதிட அறிவை தேடி அலைகின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த மாலையம்மன் அஸ்ட்ரோ ஒரு அடைக்கலமாக இருக்கும் அப்படிங்கிறத பெருமகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கின்றேன். அதற்கடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமண தோஷம் முடிஞ்ச அதோட கண்டினியூஷனாகவே வந்து பார்த்திங்கன்னா பலன் சொல்லுதலில் வந்து அடிப்படை அதோட மேல்நிலை இரண்டும் சேர்த்து கொடுக்குறோம். அதனால தான் இந்த வகுப்பின் பயணம் வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்தாக இருக்குது. அதனால் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து திரும்ப வந்து இன்னொரு ஒரு ஆசானை தேடி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்காது. நீங்களே வந்து ஒரு ஜோதிட மையம் வைத்து வரும் ஜாதகங்களுக்கு வந்து பலன் துல்லியமாக சொல்லி திருமண பொருத்தத்தையும் தெளிவாக பார்க்குறதுக்கு தயாரான ஒரு நிலையில் உங்களை தயார்படுத்திக்கலாம். அதனால் நம்மளுடைய நாளைய திருமண பொருத்த தோஷ சாமிய பலனுரைத்தல் வகுப்பு இலவசமாக என்னென்ன சப்ஜெக்ட்லாம் அதுக்குள்ளே வச்சுருக்கோம், என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இலவசமாக மக்கள் அனைவருக்கும் ஒரு தடவை சொல்கிறோம். அதில் வந்து பார்த்து ஆர்வமுள்ள மக்கள் வந்து கலந்துக்கிடட்டும், ஆர்வமுள்ள ஜோதிடர்கள் கலந்துக்கிடட்டும், அவங்களுக்கு இது பயனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்பி நாளைக்கு 7 to 8 வந்து இந்த இலவச அறிமுக வகுப்பு வச்சுருக்கோம். அதனால் முடிந்த ஜோதிடர்கள் அனைவரும் இதில் பங்கேற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.